வன்னியகுல க்ஷத்ரிய மகா சங்கம் என்பதை பற்றி பலவாறாக பல பேசப்பட்டிருக்கிறது. முடிந்த அளவுக்கு யாருக்கும் எந்த விவரமும் தெரியாத நிலையிலே பேசப்பட்டுக் கொண்டிருக்கிற சில செய்திகளுக்காக மிக விரிவான செய்தி என்றாலும் உங்களுக்கு சுருக்கமாக சில கருத்துக்களை சொல்ல விரும்புகிறேன். மகா சங்கத்தின் சார்பாக chennai வன்னியகுல க்ஷத்ரிய சங்கம் என்பது மூன்றும் அல்ல நான்கும் அல்ல. 1890 91 வெள்ளையர்களால் பதிவு செய்யப்பட்ட போது இது chennai வன்னியகுல க்ஷத்ரிய மகா சங்கம் என்றுதான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றும் chennai வன்னியகுல சங்க மகா சங்கம் தான். காஞ்சிபுரத்தில் இருக்கிற உங்களுடைய கல்வெட்டுகளும் சரி, என்னோடு சர்வே நம்பர் உள்பட இருக்கிறது. நேரம் கருதி உங்களுடைய சொத்துக்களுடைய அடி கிழக்கு மேற்கு அத்தனையும் எங்களுடைய ஆவணமாக மகா சங்கத்தில் இருக்கிறது. அதே மாதிரி எங்கெல்லாம் vanniyar பொது சொத்து இருக்கிறதோ சங்கம் மகா சங்க சொத்து அங்கெல்லாம் சாசனம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த சாசன கல்வெட்டுகளாக இருக்கிறது. அந்த வகையிலே chennai வன்னியகுல க்ஷத்ரிய மகா சங்கம் என்பது செயல்பட்டுக் கொண்டிருந்த போது 1940 பெரியவர் எங்களை முன்னால் ஆடியோ சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாநில மாவட்டமாக பிரிந்து தற்போது நமது திருவொற்றியூர், chennai, காஞ்சிபுரம் மற்றும் திருப்போரூர், சதுரங்கப்பட்டினம், திருக்கழுக்குன்றம் போன்ற பகுதிகளாக சுருங்கிவிட்டது. அதன் அடிப்படையிலே ஆஸ்திகள், அதுக்குண்டான ஆஸ்திகள் என்பதை தற்போது கடந்த பிப்ரவரி 27ஆம் தேதி பதிவுத்துறை தலைவர், தமிழகத்தின் பதிவுத்துறை தலைவர் தனது அறிக்கை 70 பக்க அறிக்கையில 61வது பக்கத்தில் மகா சங்கத்துக்கு சொந்தமான சொத்துக்களாக அறிவிக்கப்பட்டது, அரசு அறிவிக்கப்பட்டிருக்கிற சொத்துக்கள் இப்போது உங்களுடைய பார்வைக்காக படித்து காட்டுகிறேன். முதல் chennai தேனாம்பேட்டை தோட்டம், இது விற்கப்பட்டு விட்டது. லாயர் சாலையிலே அது 1959 விற்கப்பட்டு chennai ராயபுரத்தில் எட்டிப்ப நாயக்கர் பள்ளிகளாக கட்டப்பட்டிருக்கிறது. அடுத்து திருக்கழுக்குன்றம் வன்னிய சங்க பாடசாலை, அங்க சத்திரம், திருக்கழுக்குன்றத்தில் 2 வன்னிய சத்திரங்கள், காஞ்சிபுரம் வன்னிய சங்க பாடசாலை, காஞ்சிபுரம் வன்னிய சத்திரம், மதுராந்தகம் வன்னிய சங்க பாடசாலை, ஸ்ரீபெரும்புதூர் வன்னிய சத்திரம், காலி மனை, திருவொற்றியூர் 25 மேற்கு மாட வீதி, மேற்கு மாட வீதி வன்னிய சத்திரம், தோட்டம், பிள்ளையார் கோயில், திருப்போரூர் வன்னியர் சத்திரம், காட்டுப்பாக்கம் இங்க இருக்கிற பள்ளிக்கூடம் நமக்கு இருக்கிறதுங்க. காட்டுப்பாக்கம் பூந்தமல்லி அருகில் பாடசாலை, செங்கற்பட்டு நெம்மேலியில பாடசாலை, நெம்மேலி பக்கத்துல ஒரு சின்ன மனை இருக்கிறது. நெம்மேலியில் மனையில் நத்தம் அரசால் ஒதுக்கப்பட்ட காலிமனை, புதுப்பாக்கம் கிராமம் காஞ்சிபுரம் அருகில் நன்சை நிலம், chennai வேப்பேரி பெருமாள்பேட்டை 29 குட்டிச்செட்டி தெரு நிலம், வீடு மனை, chennai ராயபுரம் சிங்கார தோட்டம் 7 வேலாயுத பாண்டியன் தெரு வீடு மற்றும் மனை, ராயபுரம் என் முனுசாமி செட்டி 4வது சந்து வீடு மனை, 164 சூரியநாராயண செட்டி தெரு மற்றும் அதனுடைய விவரங்கள் அங்கே உயர்நிலைப்பள்ளி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே சமயம் அங்கே ஆஞ்சநேய தீர்த்த சபை என்று நீத்தவர் நினைவு மண்டபத்துக்காக ஒதுக்கப்பட்ட இருக்கிறது. அது மகா சங்கத்தின் சொத்து. அதுதான். அதை பற்றி தான் கஜபதி நாயக்கர் தன் உணர்ச்சி பெருக்கோடு பேசி உங்களை எல்லாரும் பயமுறுத்திட்டாரு. அது மகா சங்கத்தின் சொத்து தான். மகா சங்கம் பின்னாளில் அதற்கெல்லாம் உரிய நடவடிக்கை எடுக்கும், உங்க ஒத்துழைப்பு இருந்தால் தான். அதுக்கு தான் இந்த பொதுக்குழுவே கூட்டினது. பல பேருக்கு பல விஷயங்கள் தெரியாது என்பதால எல்லாருமே ஆளு ஆளுக்கு பேசுறாங்கிறதுனால தான் இந்த பொதுக்குழு. மேலும் மயிலாப்பூர் சொத்து பள்ளிக்கூடம் இருந்தது, அதை விற்று காசாக்கி விட்டார்கள். அது வன்னியர் சங்கம் பிரபு சொன்ன மாதிரி அந்த பல கோடி 13 அடுக்கு மாடியாக கட்டப்பட்டிருக்கிறது, அது மீட்கப்படவில்லை. திருவல்லிக்கேணியில சொத்து விவரம் தற்போது சொன்னார், 2 நாளுக்கு முன்ன அபகரிக்கப்பட்டிருக்கிற சொத்து அது. ஆக இது தவிர மீதி சொத்துக்கள் மகா சங்கத்தில் இருக்குது. என்ன பிரச்சனைனா 1969க்கு அப்புறம் ஒன்னா இருந்த சங்கங்களை பிரிவினை தகுதி இல்லாத தலைவர்கள் வந்த காரணத்தினாலே பிரிக்கப்பட்டு விட்டது. மேலும் அரசு ஆணையின்படி chennai வன்னியகுல சத்திரிய மகா சங்கம் என்றால் பதிவு. ஏன் இப்போது நமது பிரிவினிலை ஒருத்தர் நாளைக்கு ஒரு மீட்டிங் பண்ற காஞ்சிபுரம் எஸ் முத்துசெல்வம் சொன்னாரு. அன்பிற்குரிய எனது சகோதரர் முன்னாள் எம்எல்ஏ பலராமன் என்பவர், அவர் chennai வன்னியகுல சத்திரிய மகா சங்கத்தில் தான் இட்டுக்கிட்டு வந்திருந்தோம். அப்படி வந்துகிட்டு இருந்த போது அவர் எம்எல்ஏ பாராட்டு கூட்டம் கொள்வதற்காக நான் தான் பண்ருட்டி ராமச்சந்திரன், மதுராந்தகம் சொக்கலிங்கம், ஜி காலான் மற்றும் பல வன்னிய எம்எல்ஏக்களுக்கு 89 பாராட்டு கூட்டம் கொள்வதற்காக சும்மா chennai யில் இருந்தவரை கொண்டு போய் திருக்கழுக்குன்றத்தில் வந்து என் சொந்த செலவு விழா நடத்தி அறிமுகப்படுத்தினேன். அங்க வந்த உடனே ஒற்றுமை இல்லாத காரணங்களாலே கொஞ்சம் சுகமா இருந்துட்டு 2000லேருந்து சண்டையை பிரிச்சு விட்டு காஞ்சிபுரத்தில் பண்ணாரு, அங்கேயும் பண்ண மாதிரி பிரிச்சு விட்டு அவர் வந்து வழக்கு எடுக்க போனார். உங்களுக்கு வந்து சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், அவர் நீதிமன்றத்தில் chennai வன்னியகுல சத்திரிய மகா சங்கம் தலைவராக எங்களிடம் வழக்கு தொடுத்து 14 ஆண்டுகள் வழக்கு பிறகு தோல்வி அடைந்து விட்டார். தோல்வி அடைந்த பின்னர் பிழைப்புக்காக காஞ்சிபுரத்தில் இருக்கிற இவர்கள் சகோதரர் இருக்கிற சிலரை தூண்டிவிட்டு திருக்கழுக்குன்றத்தில் சொத்துக்கள் இல்லை, பள்ளிக்கூடத்தை எடுத்துட்டு இருக்காரு. இங்க காஞ்சிபுரத்திலே வந்து ரெண்டாக்கி இருக்கிறார். மீதி எல்லாமே மதுராந்தகம், நெம்மேலி, மற்ற இடங்கள் திருப்போரூர், காஞ்சிபுரத்தில் பெரும்பகுதி முத்துசெல்வம் மற்றும் ஆர்.கே. சேகர் தலைமையில் இருக்கிறவர்கள் எல்லாம் மகா சங்கத்தோடு ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் வெளிப்பார்வைக்கு பிரிவினை இருப்பது போல காட்டப்பட்டிருக்கிறது. அந்த வகையில தோல்வி அடைந்த பிறகு 26/11/2014 தீர்ப்புக்கு பின்னர் chennai வன்னியகுல சத்திரிய மகா chennai என்ற ஒரு லெட்டர் பேடு போட்டுக்கொண்டு பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார். அங்க காஞ்சிபுரத்தில் இருக்கிற நம்ம வன்னியகுல சத்திரியர்கள் படித்தவர்கள் தானே. அதில் சட்டத்தின் பிரகாரம் தீர்ப்பை வாங்கி படிச்சா 500 ரூபா கொடுத்தா வக்கீல் படிச்சு சொல்ல போறான், தேருமா தேராதான்னு. அது கூட தேராத போட்டி சங்கம் என்ற பெயரில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக காஞ்சிபுரத்தவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. மகா சங்கம் இந்த சின்ன சின்ன பிள்ளைகளை பொறுப்பேற்பதற்காக அறிமுகப்படுத்திருக்கிறோம். அவர்கள் மிக சிறப்பாக செயலாற்றுவார்கள். இந்த chennai வன்னியகுல சத்திரிய மகா சங்கம் எப்போது வந்தது என்பதை மட்டும், சென்னையின் பின்னால பேரு 1974க்கு பின்னர் 94லே IPS Thiagarajan என்பவர் நீதிமன்றத்தால் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
KSHATRIYAS YouTube சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.